சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு புட் ஆப்ஷன் வாங்குறதுக்கு ஒரு சரியான இடம் எது, அங்கே நமக்கு எப்படி ஆஃபருக்கு வந்து கிடைக்க போகுது, அந்த ஆஃபரை எப்படிலாம் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக வந்து பேசி வர போகிறோம். அதற்கு முன்னாடி நேற்று நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு நிச்சயமாக உங்களால் நல்ல ஒரு ப்ராஃபிட் அப்படின்றது பண்ணியிருக்க முடியும். உங்களுக்கு அந்த வீடியோ நிச்சயமாக இன்றைக்கி யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பேங்க் நிஃப்டி, ஃபின் நிஃப்டி ரெண்டுத்துலேயும் சொல்லப்போனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நிஃப்டியோட கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால் அப்படி நீங்கள் ஒரு நல்ல என்ட்ரி எடுத்து நல்ல ஒரு ப்ராஃபிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோடு சேர்ந்து நானும் மகிழ்ச்சி அடைவேன். எனக்கு அது இன்னும் ஒரு ஸ்டெப்பு ஊக்கமாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போது நிஃப்டியில இருந்து நம்மளுடைய வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். நிஃப்டி என்ன வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெண்ட் அப்படின்றது மாறிக்கிட்டு இருக்கிறதா நான் வந்து கவனிக்கிறேன். என்ன மாறிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு அப் ட்ரெண்ட் வந்து கொடுத்தாங்க. அப் ட்ரெண்டை எப்படி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம், டவுன் ட்ரெண்ட் எப்படி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம்னா ரொம்ப சிம்பிள் தான். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு லோ கொடுக்குறாங்க. அடுத்த லோ எங்கே இருக்குது? அடுத்த டேவோடைய லோ இந்த லோவை விட ஹையாக இருக்குது. அது இந்த ஹையை விட இந்த ஹை அதிகமாக இருக்குது. இந்த ஹையை விட இந்த ஹை அதிகமாக இருக்குது. இந்த லோவை விட அடுத்த நாள் லோன்றது அதிகமாக இருக்குது. அப்படியே மாறி மாறி ஹை அண்ட் லோஸ் அப்படின்றது ஹையர் ஹையாக போயிட்டு இருக்கிறத நம்ம அப் ட்ரெண்ட் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். மார்க்கெட் அப் ட்ரெண்டில் வந்து போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. இப்போ மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டுக்கு வந்து மாறுகிறது. டவுன் ட்ரெண்டுக்கு மாறுது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இது ஒரு ஹை. இப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்க, அடுத்த நாள் இங்கே ஒரு ஹை கொடுக்குறாங்க. இது லோவர் ஹை அப்படின்ட்டு அழைக்கப்படும். அடுத்து லோ கொடுக்குறாங்க. சரிங்களா? அடுத்து ஹை எங்கே வந்து கொடுக்குறாங்க, இந்த ஹையை விட லோவாக தான் கொடுக்குறாங்க. ஸோ இது லோவர் ஹை. இந்த லோவை விட அடுத்து லோன்றது மாறி இருக்கு. இது லோவர். ஸோ இது வந்து ஒரு டவுன் ட்ரெண்டாக வந்து மாறிட்டு இருக்கு. இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், மார்க்கெட்டோடைய ஸ்ட்ரக்சர் அப்படின்றது எப்படி வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே போல் ஸ்ட்ராங்காக மார்க்கெட் வந்து விழுந்தாலும் ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் வந்து எடுத்துக்கும். இதை இம்பல்சிவ் வேவ்னு சொல்லுவோம், இதை கரெக்டிவ் வேவ்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அந்த ரிட்ரேஸ்மெண்ட்டு தான் நமக்கு உண்டான ஆஃபரு. ஓகேவா? இப்போது நீங்கள் 22,200 30 அப்படின்ற லெவலில் என்ட்ரி வந்து எடுக்கிறீங்க அப்படின்னு வைங்களேன். ஒரு 100 ரூபா உங்களுடைய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மார்க்கெட் ரிட்ரேஸ்மெண்ட் எடுக்குது அப்படின்னா 50 ரூபா தான் உங்களுடைய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து இருக்கும். அப்போது உங்களுக்கு 50 ரூபான்றது டிஸ்கவுண்ட். இந்த டிஸ்கவுண்ட்டில் நான் என்ட்ரி எடுக்கிறதுனால எனக்கு என்ன சார் பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்ஷன் பையர்ஸு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா ஆப்ஷன் பையர்ஸ் எப்பவும் இந்த டிஸ்கவுண்ட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். நாம் நினச்சதை விட மார்க்கெட் கம்மியான ப்ரைஸுக்கு எப்போ இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து கிடைக்குது, நம்மளுடைய டைரெக்ஷன் கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எப்பொழுது குறைவாக கிடைக்குது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி குறைவாக கிடைக்கிறதுனால எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எக்ஸாம்பிளுக்காக வந்து சொல்லியிருக்கேன். 50 ரூபாய் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எல்லாம் ட்ரேடு வந்து அதிகமாக வந்து எடுக்காதீங்க, சரிங்களா? ஸோ அதனால மொமெண்டம் அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போது எக்ஸாம்பிளுக்காக சொல்கிற காரணத்தினால நான் அதை வந்து சொல்லியிருக்கேன். இப்போ 50 ரூபாயில் என்ட்ரி எடுக்கிறோம் அப்படின்ட்டு வைங்களேன். இங்கே 100 ரூபாயில் என்ட்ரி எடுக்கிறோம். 100 ரூபாயில் என்ட்ரி எடுக்கக்கூடிய மார்க்கெட்டு ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் மார்க்கெட் வந்து ஒரு சைட்வேஸாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னா இந்த 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு டைம் வேல்யூ வந்துருக்கும், சரிங்களா? ஸோ இந்த டைம் வேல்யூவில் டிகே வந்து நடக்கிற பட்சத்தில் நமக்கு இந்த 100 ரூபாய் அப்படின்றது 80 அல்லது 70 ரூபாயோ மாறிடும். நம்ம பை பண்ண ப்ரைஸில் பெரிய அளவுக்கு சேஞ்சஸ் வந்து நடந்திருக்காது, பட் நம்மளுடைய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஆனது சேஞ்ச் ஆகியிருக்கும். ஸோ அப்படி சேஞ்ச் ஆகியிருக்கு அப்படின்ற பட்சத்தில் 80 ரூபா 70 ரூபா போயிடுச்சுன்னா நமக்கு 30 ரூபா ஆல்மோஸ்ட் வந்து லாஸ் தான். 30 ரூபா லாஸ். நமக்கு டார்கெட் அப்படின்றது 60 வைக்கணும் 70 வைக்கணும் அப்படின்ற கம்பல்ஷன் வந்து வரும். ரிஸ்க் அண்ட் ரிவார்ட் ரேஷியோ அப்படின்றது பர்ஃபெக்டாக வந்து வராது, சரிங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி என்ட்ரிஸாக எடுக்கிறத விட மார்க்கெட்டோடைய ஸ்ட்ரக்சரை பேஸ் பண்ணி நம்ம வந்து என்ட்ரி எடுக்கலாம். மார்க்கெட் இப்போ வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்றது உறுதியாகிருச்சு. டவுன் ட்ரெண்டை பொறுத்து எப்படி வந்து என்ட்ரி எடுக்க போகிறோம், சரிங்களா? ப்ரீவியஸாக இங்கே ஒரு ஃப்ரைடேவில் ஒரு பெரிய ஃபால் வந்து நடந்துச்சு இல்லைங்களா? ஸோ அந்த டேவுடைய ஹையிலிருந்து அந்த டேவுடைய லோ வர ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். அப்படி பார்க்குறப்போ எக்ஸாக்டாக மார்க்கெட்டு 50% அப்படின்ற ரிட்ரேஸ்மெண்ட்டை தொட்டு விட்டு அங்கே இருந்து ரிவர்சல் வந்து ஆகியிருக்காங்க, சரிங்களா? ஸோ மார்க்கெட் ரிட்ரேஸ்மெண்ட்டை எடுத்த பிறகு நல்ல ஒரு ஃபாலை வந்து கொடுக்குது. மார்க்கெட்டோடைய பொதுவான ஸ்ட்ரக்சரே அப்படிதான். அப்போது நான் இப்போ நாளைக்கு எப்படி வந்து பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வெள்ளிக்கிழமை பிளான் பண்ணியிருக்கோமோ சேம் அதே போல தான் இன்றைய டே லோ சாரி டே ஹையிலிருந்து டே லோ வரை ட்ராப் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இந்த ஸ்ட்ராட்டஜியானது கேப் டவுனாக ஓப்பன் ஆகும்போது செயல்படாமல் போகும், இல்லை அல்லது அதற்கேற்றாற் போல மாற்றங்கள் நாம் வந்து கொண்டுட்டு வரணும். இப்போ சொல்லும்போது குழப்பங்கள் வந்து வந்துடும். சரிங்களா? அதனால நான் ஃப்ளாட்டாகவோ அல்லது கேப் அப்பாகவோ மார்க்கெட் ஒரு ஃப்ளாட் அப்பாக மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ மார்க்கெட் வந்து ஒரு இம்பல்சிவான வேவ் வந்து கொடுத்துருக்கு. 50% ரிட்ரேஸ்மெண்ட் 22,365 அல்லது 22,397 இந்த ஜோனுக்குள்ளே வந்து வராங்க அப்படின்னா வெயிட் பண்ணிக்கலாம். இந்த 22,365லேருந்து 22,400 வரை ஏறக்குறைய ஒரு 30-40 புள்ளிகளுக்கு நடுவில் நம்ம வந்து வெயிட் பண்ண போகிறோம். இங்கே இருந்து பேட்டர்ன்களை உருவாக்குது, இங்கே ஸ்ட்ராங்கான ரிஜெக்ஷனை நமக்கு வந்து நிரூபிக்குது, நல்ல வால்யூம் இருக்கக்கூடிய செல்லர்ஸை என்னால் பார்க்க முடிகிறது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து புட் ஆப்ஷன் வந்து பை பண்ணிக்கலாம். இப்படி பை பண்ணுறதுனால எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் அப்படின்றது ரொம்ப குறைவு. பட் டார்கெட் அப்படின்ட்டு பாருங்களேன், 22,365லேருந்து 22,300 வரைக்கும் ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து வைக்கலாம். சரிங்களா? அப்போ ஸ்டாப் லாஸு ரொம்ப குறைவாக இருக்குது, டார்கெட் அப்படின்றது 1:2 ரேஷியோ கிட்ட வந்து வருது. சரிங்களா? ஸோ அடுத்து 22,300ஐயும் பிரேக் டவுன் பண்ணிருச்சுன்னா 22,260, 22,260க்கு பிறகு 22,230. இப்போது மார்க்கெட் ஆல்ரெடி என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 38.20% ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டு இந்த ஜோனுக்குள்ளேயே வந்து ட்ரேட் வந்து நடந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே இருந்தும் நமக்கு வந்து பிரேக் டவுன்ஸ் வந்து நடப்பதற்கு வந்து சான்சஸ் இருக்குது இல்லைங்களா? நாளைக்கு ஃப்ளாட்டாக மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்கிறேன். 22,230 சரிங்களா, கேப் டவுனாக ஓப்பன் ஆகுது, பிரேக் டவுன் கிடையாது. ஃப்ளாட்டாக மார்க்கெட்டு இப்போ 22,300ல் க்ளோஸ் ஆகுறாங்கன்னா 22,300ல் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 10 பாயிண்ட்ஸ் 20 பாயிண்ட்ஸில் ஓப்பன் ஆகி அங்கேருந்து மார்க்கெட் வந்து 22,230 பிரேக் டவுன் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஃபர்தராக நம்ம வந்து டவுன் சைட் போகலாம். ஏன்னா இது வந்து பியரிஸ் லெவலில் ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துகிட்டு தான் ட்ரேடு வந்து நடந்துகிட்டு இருக்கு. 22,230 அப்படின்ற லெவல் பிரேக் டவுனுக்கு பிறகு 22,200, 22,200க்கு பிறகு 22,180, 22,150க்கு பிறகு 22,150. சரிங்களா? 22,150க்கு பிலோவாக மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடிகிறது, நல்லபடியாக வந்து வால்யூம் வருது அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஃபர்தராக ஒரு நல்ல ஃபாலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? இது ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும்போது 22,150க்கு பிறகு 22,050, 22,030 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? அதிகபட்சம் 22,000 வரைக்கும் போகலாம். இது ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும்போது, கேப் டவுனாக ஓப்பன் ஆகும்போது நமக்கு இது வரைக்கும் எந்த வித பிளானும் இல்லை. லைவ் மார்க்கெட்டை பொறுத்து அதில் மாற்றங்கள் வந்து வரும். அங்கே மேபி நமக்கு நல்ல ஒரு சான்சஸ் எப்படி வந்து மார்க்கெட் நமக்கு வந்து பேட்டர்ன் கொடுக்குதோ அதை பொறுத்து வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம இப்போ போஸ்ட் மார்க்கெட்டில் ஆல்மோஸ்ட் மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆக போகுது. நம்ம முடியும் தருவாயில் இருக்கிறதுனால அதற்கேற்றார் போல் பிளான்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம கொடுக்கக்கூடிய பிளான்ஸ்லாம் ஏறக்குறைய ஒரு 50லேருந்து 60% நல்லபடியாகவே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து பேங்க் நிஃப்டியை பற்றி பேசுவோம். அடுத்து பேங்க் நிஃப்டியும் அதே போல் ஒரு டவுன் ட்ரெண்டை தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? Lower high lower low, lower high lower low, lower high lower low. சரிங்களா? இது மாதிரி மாறி மாறி இதே போல் ட்ரெண்டை தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே நம்மளுடைய பிளான் அப்படின்றது ரொம்ப சிம்பிள் தான். எப்படி வந்து வைக்கிறேன் அப்படின்றத பாருங்கள். ஃபிபோனோச்சியை இந்த 49,980 அப்படின்ற ஹையிலிருந்து 49,125 அப்படின்ற அன்றைய டே லோவுக்கு வந்து வச்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ இது தேர்ஸ்டே. இந்த தேர்ஸ்டேவோடைய ஹையிலிருந்து அப்போதைக்கு கொடுத்த லோ வரைக்கும் ட்ரா பண்ணிக்கிறேன். அப்படி பார்க்குறப்போ மார்க்கெட் நமக்கு என்ன பண்ணியிருக்கு, 50% ரிட்ரேஸ்மெண்ட்டான, ஜூம் பண்ணாதான் உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஜூம் பண்ணிக்கிறேன். இந்த ஹை டு இந்த லோ வரைக்கும் ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணுறோம். 50% ரிட்ரேஸ்மெண்ட் லெவலு இந்த ஜோனே மார்க்கெட் வந்து டச் பண்ணிருச்சுன்னா எகைன் வந்து திரும்ப ஃபாலை வந்து கொடுக்குது. சரிங்களா? இது அன்னைக்கு நடந்திருக்கு. இப்போ அடுத்த நாள் என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாமா? அப்போ என்ன பண்ணணும், அந்த வெள்ளிக்கிழமை டே ஹையிலிருந்து டே லோ வர ஃபிபோனச்சி ட்ரா பண்ணுறோம். அப்போ என்ன பண்ணியிருக்கு, 50% to 61.80% rejection வந்து பண்ணுறாங்க. கட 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 கடன் மார்க்கெட் வந்து கீழே விழுகுது. சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம், இந்த லெவலை வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இன்னைக்கு டே ஹையிலிருந்து டே லோ வரை இப்படி ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இருங்க ஒரே நிமிஷம். இப்போ இப்படி ட்ரா பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் 49,020 அப்படின்றது ஹை, 48,220 அப்படின்றது லோ. மார்க்கெட் இன்கேஸ் ஃப்ளாட் ஆகவோ அல்லது கேப் அப் ஆகவோ ஓப்பன் ஆகும்போது நான் இந்த புள்ளிக்காக வந்து வெயிட் பண்ண போகிறேன். இப்படி வெயிட் பண்ணுறப்போ எனக்கு டிகே அப்படின்ற விஷயத்திலேருந்து தப்பிக்கிறேன், ப்ரீமியம் கரைவதிலிருந்து தப்பிச்சுக்கிறேன். அங்கே நான் என்ட்ரி எடுப்பதுனால எனக்கு ஸ்டாப் லாஸ் அப்படின்றது ரொம்ப குறைவாகவும், டார்கெட் அப்படின்றது 1:2 1:5 வரை அதிகபட்சமாக அந்த ரேஷியோவில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய டார்கெட்டு வந்து கிடைக்கும். ப்ளஸ் இந்த 50 to 61.80% அப்படின்றது இம்பேக்டை ஏற்படுத்தக்கூடிய லெவல். ஸோ இந்த இம்பேக்ட் அப்படின்றது எப்படி வந்து இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு 80 புள்ளிகள் இருக்கக்கூடிய ஜோன், 48 60 620 48 700 இந்த ஜோனுக்குள்ள பேட்டர்ன்களை உருவாக்கலாம். அப்படி பேட்டர்னை உருவாக்கிட்டு மார்க்கெட் டவுன் சைடு வருது அப்படின்னா 48,450 அப்படின்றது ஃபர்ஸ்ட் டார்கெட். 48,450க்கு பிறகு 48,280, 48,280க்கு பிறகு 48,000 சரிங்களா? அதிகபட்சம் இதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போது மார்க்கெட் இன்கேஸ் ஃப்ளாட்டாக வந்து ஓப்பன் ஆயிருச்சுன்னா கவனிக்க வேண்டிய விஷயம் 23.60% அப்படின்ற சூப்பர் பியரிஸ் லெவலுக்குள்ளேயே சஸ்டெயின் பண்ணுறாங்க. சரிங்களா? இப்படி மார்க்கெட் இந்த ஜோனுக்குள்ளேயே ஓப்பன் ஆகி ஒரு கன்சாலிடேஷனை கொடுக்குது அப்படின்ற பட்சத்தில் எச்சரிக்கையாக இருக்குது. சரிங்களா? ஸோ இங்கே இருந்து 48,200 அப்படின்ற லெவலுக்கு பிலோவாக எப்பொழுது பேங்க் நிஃப்டியை நல்ல ஒரு வால்யூத்துடன் கூடிய பிரேக் டவுனை கொடுக்கிறதோ அல்லது ஒரு பிரேக் டவுனுக்கு பிறகு ஒரு 15லிருந்து 30 நிமிடங்கள் இந்த லெவலுக்கு பிலோவாக சஸ்டெயின் ஆக முடிகிறதோ அப்போ தான் ஃபர்தராக டவுன் சைட் போக முடியும். 48,200க்கு பிறகு 48,000, 47,850, 700. சரிங்களா? இதெல்லாம் டார்கெட்டாக வந்து இருப்பதற்கு வந்து சான்சஸ் இருக்குது இன்கேஸ் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும்போது. ஸோ இன்றைய வீடியோ பொறுத்த வரைக்கும் நிஃப்டி மற்றும் பேங்க் நிஃப்டியில் என்னுடைய பிளான் என்ன, என்னுடைய ரொம்ப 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 சிம்பிளான எளிமையான பிளான் என்ன அப்படின்றத ரொம்ப தெளிவாகவே வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இது ஆப்ஷனில் பிகினர்ஸாக இருந்தாலும் மார்க்கெட்டுக்கே நீங்கள் புதியவராக இருந்தாலும் ரொம்ப சுலபமாக வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு வந்து நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழி எது வாழும். நன்றி.